இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சாதம். இது பிரியாணி சுவையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக்காகவும் ரெடி பண்ணலாம். வெரைட்டி சாதம் ஒரே மாதிரி பண்ணாமல் இது போல் கத்திரிக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. வெங்காயம் சேர்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட நாலு பச்சை மிளகாவை கீறிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாவில் காரம் இல்லை. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா இதை வதங்க விட்டுறணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியும் இது போல் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தது போல் மிளகாய்த்தூளை கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். சேர்த்து எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்திருந்தேன். அதை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்காம நம்ம வதக்கி விட போகிறோம். அதனால சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமே வெந்து வந்துடும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா வேக வைக்கணும். இடையிடையே திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கணும். அப்படி கத்திரிக்காய் வேகிறதுக்கு நேரம் எடுத்தது அப்படின்னா ஒரு ஸ்பூன் தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிறேன். நம்ம கத்திரிக்காவை தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க.
இதில் இருக்கிற எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ சாதம் சேர்த்துக்கலாம். இதில் சாதம் சேர்க்கும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், குழைவாக வேக வைக்கக்கூடாது. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி நல்லா தனித்தனியாக இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் இதுக்கு ஒரு கப்பு அரிசி எடுத்துகிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறணும். சாதம் சேர்த்துட்டு அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை கலந்து விட்டாலே போதும். இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி இலை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் சாதம் தயாராகிடுச்சு. கத்திரிக்காவில் சாம்பார் வறுவல் செய்யும்போது அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி சாதம் செய்து கொடுங்க, சூப்பராக சாப்பிட்டுடுவாங்க. ஈவினிங் வரும்போது டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். இது அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இது நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.